ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயரை வச்சு உங்களுடைய patta நம்பரு, சர்வே நம்பரு, பத்திரப்பதிவு நம்பரு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அது எப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய நபர்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா வந்து சொத்துக்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. ஒரு சில பத்திரங்கள் அதுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ காரணம் என்ன கேட்டிங்கனாக்கா, டாக்குமெண்ட் அவங்களுக்கு இருக்காது. ஸோ patta நம்பர் தெரியாது, சர்வே நம்பர் தெரியாது, பத்திரப்பதிவு நம்பர் தெரியாமல் இருக்கும். ஆனால் நிலம் மட்டும் அவங்க பேரில் இருக்குது, அவங்க தாத்தா பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலத்தோட டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, patta நம்பர், சர்வே நம்பர்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் வந்து Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் சர்வீஸ் டாட் டிஎன் என்று டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிங்கனாக்கா முதல்ல ஒரு வெப்சைட் வரும். E service of land record சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இது கிளிக் பண்ண நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய patta சம்மந்தப்பட்ட, நிலங்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான தகவலை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா patta chitta விவரங்களை பார்வையிட, ஆப்பதிவேடு விவரங்களை பார்வையிட, patta chitta விவரங்களை சரி பார்க்கன்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இது மூலம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லாங்குவேஜ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து தமிழ், இங்கிலீஷ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் தமிழ் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பெயர் மூலமா நம்ம இப்போ வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதனால் பெயர் வந்து நீங்கள் டைப் பண்ணணும்னாக்கா கண்டிப்பாக தமிழ் மூலமாக தான் டைப் பண்ண முடியும். ஸோ இங்கிலீஷ் நீங்கள் வந்து டைப் பண்ணால் எடுத்துக்காது. ஸோ அதனால தான். ஸோ இந்த லாங்குவேஜ் தமிழ் இருக்கு, இதை கிளிக் பண்ணினாக்கா இங்கிலீஷ் மாற்றினாக்கா இங்கிலீஷில் மாற்றிக்கலாம், தமிழில் மாற்றினாக்கா நீங்கள் தமிழ் கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ நான் இப்போ தமிழே நான் வச்சிருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் தமிழை வச்சுக்கோங்க. தமிழ் வச்சுட்டு கீழே ஸ்கால் பண்ணுங்க. கீழே ஸ்கால் பண்ணினாக்கா நம்ம இப்போ பார்க்க போகிறது patta chitta விவரங்களை பார்வையிட தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த patta chitta விவரங்களை பார்வையிட என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ இது கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல மாவட்டம் என்ற இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வட்டம் கேட்டிருப்பாங்க. வட்டம்னா உங்களுடைய தாலுக்கா, அந்த தாலுக்காவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியா இருக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய தாலுக்காவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கிராமம் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய கிராமத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியா இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி உங்களுடைய கிராமத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ கிராமத்தை செலக்ட் பண்ண அப்புறமா நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா patta chitta விவரங்களை பார்வையிடுன்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று, உங்களுக்கு patta நம்பர் தெரிஞ்சதுன்னா patta நம்பர் இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். இல்லை புல நம்பர் தெரிஞ்சதுனாக்கா புல எண் நம்பர் இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா பெ பெயர் வாரியான தேடல், நம்மளுக்கு வந்து பெயர் வாரியான தேடல் தான் தேவை. நம்மளுக்கு வந்து patta நம்பரும் தெரியாது, புல நம் எண்ணும் தெரியாது. ஸோ அதனால் யார் பேரில் இந்த நிலம் இருக்குன்னு மட்டும் தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பெயர் வாரியான தேடல் மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதை செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல patta உரிமையாளர் பெயர் மூன்று எழுத்து மட்டும் தமிழில் உள்ளிடுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய patta யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய முதல் மூணு எழுத்து மட்டும் இந்த இதில் டைப் பண்ணணும். ஸோ உதாரணத்துக்கு நான் இப்போ டைப் பண்ணுறேன். ஸோ ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகார மதிப்பை உள்ளிடும்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் இந்த இங்கே என்ன கேப்சா இருக்கோ அதை அப்படியே அந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ என்ட்ரு பண்ண அப்புறமா சமர்ப்பின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்திருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கொடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ராஜாராமன் என்ற பேர் தான் அந்த patta உரிமையோட பெயர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜாராமன் சொல்லிட்டு நிறைய பேர்கள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா மூணு ராம் ராஜாராமன் சொல்லிட்டு இதில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ராஜா என்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ராஜான்னு தான் டைப் பண்ணோம். ஸோ முதல்ல மூணு எழுத்து டைப் பண்ணினா உங்களுக்கு அந்த பேரில் ஆரம்பிக்கிற அனைத்து விதமான தகவலும் இதில் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா patta எண்ணு கொடுத்துருப்பாங்க, பட்டாதாரர் பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ராஜாராமன்ட்டு மூணு பேர் இருக்குது. ஸோ இந்த மூணு பேரில் எந்த நபர் வந்து அந்த சரியான ந நபர்ன்றதை நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ இந்த சரியான நபரை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. ஸோ திரும்ப நான் ஒரு வேறு வெப்சைட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சிஎல்ஐபி டாட் டிஎன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்துருக்கும். கேம்பரன்சி லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா லேண்ட் ரெக்கார்டு, லேண்ட் சம்மந்தமான அனைத்து விதமான தகவலும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க டேரெக்டாக கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது ஓப்பன் பண்ண அப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெக்கார்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா செலக்ட் சர்வீஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னாக்கா சிட்டா எக்ஸ்ட்ராக்டர் இருக்கும். அப்புறம் A register extractor, application status இருக்குது. ஸோ நான் இப்போது சிட்டா எக்ஸ்ட்ராக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, முதல்ல அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இது கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே கொடுத்த டீட்டெயில்ஸ் அப்படியே இந்த இடத்துலையும் கொடுக்கணும். ஸோ இந்த இடத்துல செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுடைய தாலுகா கேட்டிருப்பாங்க, இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய தாலுகா நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதே நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல செலக்ட் வில்லேஜ் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுடைய வில்லேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ உங்களுடைய வில்லேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண அப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பை சர்ச் சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தா patta நம்பர் கேட்டிருப்பாங்க, இல்லை சப்டிவிஷன் கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா தேர்டாக ஒரு ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சிஎல்ஐபி டாட் டிஎன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே முதல்ல ஒரு வெப்சைட் வந்திருக்கும், ஹேம்பரகன்சி லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல் சொல்லிட்டு வந்திருக்கும். ஸோ இதை இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணினா இதோட இன்டர்ஃபேஸ் இது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கும். இதை வந்து நீங்கள் தமிழில் மாற்றம் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல மேலே மூணு, ஸோ இந்த இடத்துல இங்கிலீஷ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கனாக்கா கீழே தமிழ் சொல்லிட்டு வந்திருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களோட வெப்பேஜ் எல்லாமே தமிழில் மாறிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல தமிழ் நிலம் கிராமப்புறம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தொடர்புடைய சேவைன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த தொடர்புடைய சேவைன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நில உரிமை சிட்டா விவரங்கள் சொல்லிட்டு ஒரு காலம் வந்திருக்கும். ஸோ இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நில உரிமை patta விவரங்கள் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கும் சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் வந்து தேர்வு பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுடைய வட்டாரத்தை தேர்ந்தெடுக்கும் சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய தாலுக்காவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கிராமத்தை தேர்ந்தெடுக்கும் சொல்லிட்டுருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய கிராமம், நீங்கள் எந்த கிராமத்தை வந்து முன்னாடி எப்போ கொடுத்தீங்களோ அதே கிராமத்தை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்குங்க. ஸோ செலக்ட் பண்ண அப்புறமா தேடுங்கன்னு சொல்லிட்டு கீழே patta எண்ணு தெரிஞ்சால் த patta எண் மூலமாக நம்ம தேட முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு உட்பிரிவு எண்ணு தெரிஞ்சால் உட்பிரிவு எண் மூலமாக தேட முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இது ரெண்டுமே தெரியாது. ஸோ பெயர் தேடலை வச்சு நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பெயர் தேடல்ன்றதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல பெயரை உள்ளிடுக சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணி ஸோ நீங்கள் பெயர் வாரியாக தான் தேட போகிறீங்க. ஸோ அதனால் patta உரிமையாளரோட பெயரை வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த பெயரை வந்து நீங்கள் மூணு எழுத்துங்க டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண அப்புறமா கீழே கேப்சா கோட் இருக்குது. அந்த கேப்சா கோட் அப்படியே இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண அப்புறமா கீழே சமர்ப்பிக்கவும் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணினாக்கா இந்த இடத்துல சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நிலத்தோட patta எண் கொடுத்துருப்பாங்க. Owner name, relation, relative name கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு காலம் வந்துருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா உறவினர் பெயர், அடுத்தது ரிலேஷன், என்ன ரிலேஷன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த
ஸோ இதில் அந்த வெப்சைட்டுக்கும் இந்த வெப்சைட்டுக்கும் என்ன டிஃபரெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வெப்சைட்டில் patta நம்பர் கொடுத்துருந்தாங்க, நிலத்தோட உரிமையாளர் பெயர் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரே பெ பெயரில் வந்து நிறைய நபர்கள் இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் ரிலேட்டிவ் நேம் கொடுத்துருக்காங்க, ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு அந்த நிலத்தோட உரிமையாளரோட ரிலேட்டிவ் மூலமாக நம்ம வந்து அந்த நிலம் வந்து கன்ஃபார்மாக இவங்களோட தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம கொடுத்த பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ராஜான்னு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ராஜான்றதுல ரெண்டு பேர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்காங்க, இந்த இடத்துல ஒரு நம்பர் இருக்காங்க. ஸோ இதனால ராஜான்றது எந்த ராஜான்றது நமக்கு தெரியல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ரிலேட்டிவ் நேம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ராமசாமின்றது தான் நம்ம கொடுத்தவங்களோட நபரோட பெயர். So relative name. So இன்னொரு ராஜான்றதுல பார்த்தீங்கன்னாக்கா வேணுகோபால் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு கன்ஃபார்மான ஆள் யார் பார்த்தீங்கன்னாக்கா ரிலேட்டிவ் நேம் வச்சு பார்க்குறப்போ ராமசாமின்றவங்க தான் இந்த நிலத்தோட உரிமையாளர். ஸோ அதனால நம்ம இந்த நம்பர் தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ patta நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ நம்மளுக்கு வந்து patta நம்பர் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த நம்பர் தான் patta நம்பர். ஸோ இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பேஜ் கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இது போல் ஹண்ட்ரட் பேஜில் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும், உங்களுடைய பெயர் உரிமையாளர் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக இவங்க தான் தெரிஞ்சு போச்சு. ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் patta நம்பர். ஸோ அதனால patta நம்பர் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ patta நம்பர் தெரிஞ்சிருச்சு. ஸோ patta நம்பர் வச்சு நம்மளுக்கு இப்போ சப் டிவிஷன் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சப் டிவிஷன் தெரிஞ்சுக்கணும்னாக்கா திரும்ப பழைய வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு வெப்சைட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்ன்றது இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஒரு டிஃப்ரெண்ட் தான். ஸோ இதனால் இந்த வெப்சைட் மூலமா நம்ம வந்து ஈஸியாக patta நம்பரை தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுக்கு பட்டாவோட நம்பர் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த patta நம்பர் வச்சு அந்த patta நம்பரில் இருக்கிற சப் டிவிஷன் எல்லாம் என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ண பார்த்தா திரும்ப ஹோம் பேஜுக்கு வந்துடலாம். ஹோம் பேஜ் வந்துட்டு திரும்ப கீழே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் நிலம் கிராமப்புறம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி இப்போ நில உரிமை சிட்டா விவரங்கள் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண அப்புறமா திரும்ப பழைய பேஜுக்கு வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய தாலுக்கா வட்டம் செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுடைய ஸோ கிராமத்தை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண அப்புறமா கீழே தேடுக என்ற ஆப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா patta எண் வச்சு நம்ம இப்போ தேட போகிறோம். ஸோ patta எண் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நம்ம patta நம்பர். ஸோ டைப் பண்ணிட்டு டைப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்துருப்பாங்க. கேப்சா டைப் பண்ண அப்புறமா சமர்ப்பிக்கவும் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ண கீழே ஸ்க்ரால் பண்ணினாக்கா உங்களுடைய உரிமையாளர் விவரம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிலத்தோட விவரம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆ பதிவு விவரம் சொல்லிட்டு புல எண் என்ன, உட்பிரிவு என்ன என்னன்றதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் அப்படியே ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நஞ்சை புஞ்சை எவ்வளோன்றது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னாக்கா அச்சு சிட்டா விவரம் சொல்லிட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜில் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பிரிண்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க, இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொபைல்லேயே நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தேவைன்றப்ப இது ஒரு பிரிண்டாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ பத்திர பதிவு நம்பர் கண்டுபிடிக்கணும்னாக்கா திரும்பவும் நம்ம இந்த ஹோம் பேஜுக்கு போயிடலாம். ஸோ நான் அந்த கீழே இருக்கிற ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து வில்லங்கம் சான்று பார்க்க போகிறோம். ஸோ அதனால் கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணினாக்கா இந்த இடத்துல வந்து வில்லங்க சான்றுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை சொல்லிட்டு கீழே சொத்து தொடர்பான வில்லங்க சான்றுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து டெஸ்க்டாப் மோட்ல ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த இடத்துல மூணு டாட்டா கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் வந்து கிளிக் பண்ணிச்சிங்க. ஸோ கிளிக் பண்ண அப்புறமா இந்த மாதிரி பேஜ் வந்து டெஸ்க்டாப் சைடில் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்போ உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் உங்களுடைய வட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ தாலுக்கா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராமத்தை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய கிராமத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ண அப்புறமா நெக்ஸ்ட் உங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புல எண்ணெய் உள்ளிட சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ புல எண் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே புல எண் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய patta chitta விவரங்களில் புல எண் எவ்வளோன்றதை எழுபத்தி ரெண்டுன்றதை கொடுத்துருப்பாங்க. உட்பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா எயிட் பின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸை நம்ம வந்து அந்த இடத்துல கொடுக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல திரும்ப அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு புல எண் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டு தான். ஸோ எழுபத்தி ரெண்டு டைப் பண்ணியாச்சு. ஸோ டைப் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உட்பிரிவு எண் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி எயிட் பின்றதை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ உட்பிரிவு கொடுத்த உடனே இந்த இடத்துல கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கேப்சா நீங்கள் வந்து டைப் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நான் இப்போ கேப்சா டைப் பண்ணிக்கிறேன். ஸோ கேப்சாவை டைப் பண்ண அப்புறமா சமர்ப்பிக்கும் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பேஜ் வந்து ரீஃப்ரெஷ் ஆகும். ஸோ ரீஃப்ரெஷ் ஆன அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஓப்பன் கொடுக்குறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணாக்கா இந்த பிடிஎஃப் ஃபைல் ஓப்பனே ஆகலை. ஸோ காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு சில டைமில் இந்த வெப்சைட் வந்து சப்போர்ட் ஆக மாட்டேது. ஸோ இந்த ஈஸியை வந்து டவுன்லோட் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் பிரகாரம் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்கு திரும்ப ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ கூகுள் ப்ரௌசரில் போய்ட்டு டிஎன்ஆர்ஜி ஜிஐஎன்இடி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணுங்கன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஸோ ஓப்பன் பண்ணினா இது ரெண்டு பேஜ் தான் இருக்கும். ஸோ இது வந்து பதிவுத்துறையோட வெப்சைட்டு. ஸோ இது வந்து டெஸ்க்டாப் மோடில் ஆக்டிவ் பண்ணிக்கங்க. ஸோ மேலே மூணு டாட் ஐக்கன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே சிஸ்டம் ஃபார்மேட்டில் வந்துடும். ஸோ இப்போ வந்து இதில் வந்து நம்ம வில்லங்க சான்றை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இந்த வெப்சைட் பற்றின முழு விவரத்தையும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் வேணா இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. ஸோ இதில் வந்து நம்ம நம்மளுடைய வில்லங்க சான்றை டெவலப் பண்ணணும்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மின்னணு சேவைகள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல வில்லங்க சான்றுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுக அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இது கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஒரு பேஜ் போகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா வில்லங்க சான்று ஆல்ரெடி நம்ம லிங்க்ல இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா மண்டலம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல மாவட்டம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணுங்க. நெக்ஸ்ட் சார் பதிவாளர் அலுவலகம் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய இந்த வில்லங்கம் எடுக்கணும்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகத்தை நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ண அப்புறமா ஆரம்ப நாள் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி எந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு வந்து தேவை, அதாவது ஈஸி வந்து வில்லங்க சான்று வந்து எந்த வருஷத்துலேருந்து எடுக்கலாம்னு கேட்டிங்கனாக்கா அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எந்த வருஷத்துலேருந்து நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கினாக்கா கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இங்கே சொடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மண்டலத்தை வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து கடலூர் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு அந்த எந்த இதுன்னு கேட்டிங்கன்னா சிதம்பரம் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இதில் வருது, அதாவது எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வருதுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புவனகிரின்றதான் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருப்பாங்க. ஸோ கிராமத்தின் பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கீரப்பாளையம் இந்த இடத்துல கிராமத்தின் பெயர் வந்துச்சு. ஸோ இந்த கீரப்பாளையத்தில் இருக்கக்கூடிய லிஸ்ட் எவ்வளோ நாள் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து எழுபத்தஞ்சிலேருந்து நீங்கள் வந்து வில்லங்கம் சான்று வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்ப நாள் தான். முடிவு நாள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்னைக்கு போடுறீங்கனாக்கா அதுக்கு முன்னாடி ஒரு நாள் விட்டு போட்டிங்கனாக்கா போதும். ஸோ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து நீங்கள் வந்து வில்லங்கத்தை எடுத்துக்கலாம். ஸோ அத்தனை வருஷம் தேவையான்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரு பேங்க் லோன் எடுக்க போறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஊருக்கு எத் எவ்வளோ வில்லங்க சான்று வருஷம் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதனால் நான் திரும்ப வந்து பேக் போயிடுறேன். ஸோ பேக் போயிட்டு இந்த இடத்துல ஆவண நாள் இடத்துல டைப் பண்ணுறேன். ஸோ இந்த டேட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து வருஷத்தை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நான் வந்து செலக்ட் பண்ணுறேன் இப்போ. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ ஜனவரி மாதம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, நான் பிப்ரவரி மாதம் செலக்ட் பண்ணுறேன். ஸோ நான் பிப்ரவரி மாதம் செலக்ட் பண்ணுறேன். டேட் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ டேட் வந்து செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து எனக்கு தேவை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முடிவு நாள் கேட்டீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து நீங்கள் முடிவு நாள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து கேட்குறேன். ஸோ நான் ஒரு வாரம் தள்ளியே கொடுத்துறேன். ஸோ உங்களுக்கு எப்படி தேவை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏப்ரல் ஃபிஃப்டீன் வரைக்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது இந்த
இந்த இடத்துல புல விவரம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுடைய கிராமத்தை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல நான் கிராமத்தை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண அப்புறமா புல எண்ணு கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி நம்ம ஏற்கனவே வந்து புல எண்ணை பார்த்துட்டோம். ஸோ புல எண்ணை இந்த இடத்துல நான் டைப் பண்ணுறேன் எழுபத்தி ரெண்டுன்ட்டு. நெக்ஸ்ட்டு உட்பிரிவு என்ன கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணி எட்டு பி என்று டைப் பண்ணுறேன். ஸோ இதான் வந்து உட்பிரிவு. ஸோ டைப் பண்ண அப்புறமா
கீழே சேர்க்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண அப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா காண்பிக்கப்படும் குறியீடுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் கீழே இருக்கிற ஒரு கேப்சா இருக்கும். ஸோ அதை அப்படியே அந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். தேடுக என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே பேஜ் வந்து ரீ ரீலோட் ஆகும். ஸோ லோட் ஆன அப்புறம் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களது திருத்த இயலா நிலை ஆவண வடிவம் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டது. திருத்த இயலா நிலை ஆவணத்தை பதிவிறக்கம் செய்ய இங்கே சொடுக்கவும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெட் லைன் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ரெட் லைன் மேலே கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஈஸி வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா பதிவுத்துறை ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க சொத்து தொடர்பான வில்லங்க சான்றுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எங்கப்பா இருக்குது என்னுடைய பத்திரப்பதிவு நம்பர் கேட்டீங்கன்னாக்கா, ஸோ முதல்ல ஒரு பாக்ஸ் பாக்ஸ் இருக்கு பாருங்க இந்த இடத்துல, ஆவண எண் மற்றும் ஆண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாக்ஸ் தான் உங்களுடைய பத்திரப்பதிவுக்கான எண். ஸோ அந்த புலையன் உட்பிரிவு எண்ணுக்கு இதுதான் வந்து பத்திரப்பதிவு எண்ணா இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் வந்து அப்போ அந்த நிலத்தை வாங்கியிருப்பாங்க, மாற்றம் செஞ்சிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா முப்பது வருஷம் மேலே நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து முப்பது வருஷத்தில் யார் வேணாலும் அந்த நிலத்தை வாங்கியிருப்பாங்க, விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற லிஸ்ட் எல்லாமே இந்த வில்லங்கத்தில் தெரிஞ்சிடும். ஸோ யாரெல்லாம் அந்த நிலத்தை வாங்கியிருக்காங்க, என்ன லோன் வாங்கியிருக்காங்களா இல்லையா, ஸோ இதில் ஏதாவது வேறு ஏதாவது வில்லங்கம் இருக்கா, எல்லாத்தையுமே இந்த வில்லங்க சான்று மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதில் லாஸ்ட்டாக வந்து எப்போ இந்த பத்திரப்பதிவு நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாக்கா இதுதான் வந்து லாஸ்ட்டாக நடந்த டேட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தான் இதோட பதிவு என்ன இருக்குது. ஸோ கடைசி பதிவு என்ன. ஸோ இந்த பதிவு நம்பர் வச்சு நீங்கள் வந்து ஆவணத்தை பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா,
ஸோ இப்போ நம்ம வந்து வில்லங்க சான்று மூலயமா நம்மளுடைய பத்திரப்பதிவு நம்பரை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. ஸோ பத்திரப்பதிவு நம்பரை கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பத்திரத்துக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது கேட்டிங்கனாக்கா, ஸோ தொலைந்து போன பத்திரத்தை எப்படி அப்ளை பண்ணணுமோ அது போல் அப்ளை பண்ணலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து பயன்பெறலாம். ஸோ அதுக்கான வெப்சைட்டும் இதே வெப்சைட் தான். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கான யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ புதுசாக நீங்கள் வந்து தொலைஞ்சு போன டாக்குமெண்ட் அப்ளை பண்ணாக்கா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை எப்படி கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து வீடியோ முடிவு தரேன். ஸோ தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து நிலம் இருக்கும், ஆனால் டாக்குமெண்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுனாக்கா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.